இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த போது இந்தியாதான் அதிக நிதி உதவிகளை வழங்கியது என்று இலங்கை இளைஞர் பாராளுமன்றம் வெளிவிவகாரம் மற்றும் ராஜதந்திர உறவுகள் பிரதி அமைச்சர் அஹ்மத் ஸாதிக் கூறினார். தொடர்ந்து அவர் கூறியதாவது.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. எதிர்வரக்கூடிய பதினோராம் திகதி, அதாவது நாளை நாளை மறுதினம் நடக்க இருக்கக்கூடிய ரெண்டாவது second South Asian Youth Forum என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் மாநாட்டிற்கு பங்கு பெற்றுவதற்காக வேண்டி இலங்கையில இருந்து இலங்கையினுடைய இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியிலையும் வெளிவிவகாரம் மற்றும் ராஜதந்திர உறவுகள் Deputy Minister of External Affairs and Diplomatic Relations என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர் பாராளுமன்றத்தினுடைய பிரதி அமைச்சராகவும், அதே போல சர்வதேச இளைஞர் அமைப்பாக இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் டிப்ளமேட்டினுடைய தலைவராகவும் முதல் தடவையாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த, அதாவது மதுரையில் நடக்கக்கூடிய இந்த ப்ரோக்ராமுக்கு நான் வருகை தந்திருக்கிறேன். இந்த மாநாட்டினுடைய மாநாட்டை தலைமை தாங்கிறதுக்கான மாநாட்டின் தலைவராகவும் சீஃப் கெஸ்டாகவும் பிரதம அதிதியாகவும் வருகை தந்திருக்கிறேன். இந்த வருகை தமிழ்நாட்டில் இருந்து மதுரைக்கான இந்த பயணத்தை தலைமை தாங்கி தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர், அதேபோல் சமூக சேவகர், இளைஞர் பிரணேஷ் அவர்கள்தான் முதன்மை நின்று வழிநடத்தினார். அந்த அடிப்படையில் மரியாதை நிமித்தமாக அவருடைய வீட்டுக்கு வருகை தந்திருக்கிறார். அத்தோடு இதை அடுத்து தஞ்சாவூர் இந்த தஞ்சாவூரினுடைய மேயர் அவர்களை சந்திக்கிறதுக்கு இருக்கிறேன். ஸோ உண்மையில் சந்தோஷமாயிக்குது, முதல் தடவை தமிழ்நாட்டுக்கு வருகை தந்திருக்கிறேன். என்னுடைய உறவுகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவர்களையும் பார்வையிடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. ஸோ அந்த அடிப்படையில் இளைஞர் மாநாட்டு அடிப்படையாக வச்சு தான் இங்கேக்கு வருகை தந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் இளைஞர் இந்த மாநாடு தொடர்பாகவும் இளைஞர்களுடைய அரசியல், அதேபோல் கலை, கலாச்சாரம், விளையாட்டு தொடர்படக்கூடிய விடயங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்காங்க.
சார், மாநாட்டோட நோக்கம் என்ன சார்? மதுரையில் நடத்துறீங்களா?
இந்த மாநாட்டினுடைய நோக்கம் பிரதானமாக இளைஞர்களுக்கான குரல் சமூகத்தின் மத்தியில் அங்கீகாரத்தோட வெளிக்கொண்டு வரணும். என்றால் எங்களுக்கு இப்போ பார்க்கலாம், அதிகமான இளைஞர்கள் யூடியூப்கள்லையும் சோஷியல் மீடியாக்கள்லையும் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய குரலுக்கான அங்கீகாரம், இலங்கையில இளைஞர்களுடைய குரலுக்கான அங்கீகாரம் இளைஞர் பாராளுமன்றம். இளைஞர் பாராளுமன்றம் ஒரு தேசிய பாராளுமன்றம் எப்படி நடக்குமோ அதே அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டு பொதுமக்களால் வாக்களிக்கப்பட்டு இளைஞர் பாராளுமன்றத்துக்கு தெரிவாக்கப்பட்டு இளைஞர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக இளைஞர்களே குரல் கொடுக்கறதுக்கான ஒரு சிறந்த ஒரு களமாக அமைந்திருக்குது. அந்த அடிப்படையில் அப்படி அந்த இளைஞர் பாராளுமன்றம் இல்லாத பிரதேசங்களுக்கு, இடங்களுக்கு, நாடுகளுக்கு ஒரு இளைஞர் என்ற ரீதியிலையும் சர்வதேச இளைஞர் அமைப்புகளோட தொடர்பு பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த நிலையில் நாங்கள் அந்த இளைஞர்களுக்கான ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுக்கணும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய பிரதான நோக்கம். அதாவது குரலுக்கான அங்கீகாரம், இளைஞர்கள் பேசக்கூடிய குரலுக்கு அங்கீகாரத்துக்கான ஒரு களம் தான்.
இலங்கையோட தமிழர்களுக்கான அங்கீகாரம்.
கண்டிப்பாக உண்மையில ஒரு சிறந்த கேள்வி. நான் தமிழ் பேசக்கூடிய ஒருவர் என்ற ரீதியில் இளைஞர் பாராளுமன்றத்தில் தற்போது முன்னூற்றி அறுபது இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதில் தொண்ணூற்றி ஐந்து இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் உண்மையில பெரிய ஒரு முன்னேற்றம் இளைஞர்கள் மத்தியில், தமிழ் பேசக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் வந்திருக்கு.
போருக்கு அப்புறம் அந்த தமிழருடைய வளர்ச்சி எப்படி இருக்கு?
எப்படி?
ஈழப்போர் இப்போ நடந்து முடிஞ்சு இப்போ தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் தமிழர்கள் அவங்களோட அந்த வளர்ச்சிகள், அவங்களோட வாழ்க்கை தரம் எல்லாம் எப்படி உயரும்?
கண்டிப்பாக உண்மையில் ஒரு நாட்டில் போர் நடக்கும்போது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமைகள் வரும் என்ற ரீதியிலையும், இளைஞர்கள் அதற்கு அதற்கு மேலதிகமாக ஒரு சாதாரண குடிமகன் ரீதியில் இருக்கக்கூடிய நபர் என்ற என்றதை பார்க்கறதுக்கு மேலதிகமாக இளைஞர் என்ற ரீதியில் அவருடைய எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஒரு நாட்டில் யுத்தம் நடக்குதா இருந்தால் கண்டிப்பாக கேள்விக்குறியாக இருக்கும். அந்த யுத்தத்துக்கு பிற்பாடு தற்பொழுது அந்த யுத்தம் நடந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கை எழுச்சியை நோக்கி வந்து கொண்டிருக்குது. உண்மையில அது பார்க்கறதுக்கு சந்தோஷமாயிக்குது. அதிகமான பெருப்பேர்கள் அவங்க எடுக்கிறாங்க, பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாராங்க, சிறந்த வியாபாரம், அதே போல் ஜொப்களில் அவங்க இருக்கிறாங்க. உண்மையில வாழ்க்கை அவர் அவர்களுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டிருக்குது. பலவீனங்கள் இருக்கின்றன, அவைகள் எதிர்காலத்தில் சீராக்கப்படும் நம்புகிறேன்.
இந்தியா இலங்கை வர்த்தக பொருளாதாரம் அது ஒத்துழைப்பு எப்படி சார் போயிட்டு? அது பொருளாதார நெருக்கடியாக போராட்டங்கள் கடுமையாக நடந்துச்சு இலங்கையில். அது இப்போ எப்படி?
கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்கும் தெரியும், சகோதர நாடுன்ற ரீதியில் உங்களுக்கும் தெரியும் இலங்கையினுடைய பொருளாதாரம் எந்த அளவு வீழ்ச்சி அடைஞ்சதுன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் அந்த நேரங்களில் கை கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக உண்மையில் தமிழக சட்டமன்றத்தில் இருந்து இந்தியானுடைய கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வரையில் உதவிகளை நிறைய வழங்கியிருந்தாங்க. பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் தொகையான கடன் தொகைகள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தற்போது இலங்கை திரும்ப பொருளாதாரத்தில் மீள் எழுச்சி பெற்று வந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இன்னும் எழுச்சி பெறும்னு நம்புகிறோம். உதவிகளை பொறுத்தவரையில் பெரும்பாலான உதவிகள் எங்களுடைய அடுத்த நாடு என்ற ரீதியில் இந்தியாவிலிருந்து நிறைய உதவிகள் கிடைச்சி.
மலையக தமிழர்களுக்கு வந்து அந்த ஒரு அங்கீகாரம்.
கண்டிப்பாக மலைய தமிழர்களுக்கான அங்கீகாரம் என்பது இப்போ கிடைச்சி கொண்டு வருது.
உண்மையில் அது ஒரு கேள்விக்குறியான விடயம். காலம் காலமாக அந்த அரசியல் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய இப்போ அங்கே மலையகத்தில் ஒரு இளைஞர் அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் அதிகமான நல்ல செயற்பாடுகளை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறாரு. அவருடைய செயற்பாடு பாடுகள் செயற்திட்டங்களில் நானும் பார்த்தேன். உண்மையில் எதிர்காலத்தை அடிப்படையாக வச்ச ஒரு செயற்பாடாக செஞ்சு கொண்டிருக்கிறார். ஸோ நாங்கள் வாழ்த்துவோம், அவரை வாழ்த்துவோம், அவருக்கு நாங்கள் முன்னுக்கு இருந்து சப்போர்ட் பண்ணுவோம். மலையகத்தினுடைய வாழ்க்கை தரம் கூடணும், உண்மையில் பலவீனமாக தான் இருக்குது, எதிர்காலத்தில் கூடணும்னு சொல்லி நாங்கள் எங்களால் இயலுமான சப்போர்ட்டையோ வழங்கணும்.
சிறுபான்மையினருக்கு அங்கே எப்படி
சிறுபான்மையினருக்கான அங்கீகாரம் என்பது காலத்தை பொறுத்து, அதாவது தேர்தல் காலங்கள் வரும்போது அது கேள்விக்குறியான நிலைமையிலையும், தேர்தல் காலம் இல்லாத சந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சிறந்த சமூகமாகவும் இருக்குது. நான் நிறைய நாடுகளுக்கு பேசியிருக்கிறேன், நிறைய விடயங்கள் தொடர்பாக நான் அவதானிச்சிருக்கிறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய ஒற்றுமை வேறு எந்த நாட்டிலையும் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நான் காணல. ஆனால் சில காலங்கள், அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, தேர்தல் நெருங்கும் போது அல்லது இன்னும் ஏதாவது சில தேவைப்பாடுகள் வரும்போது சிறுபான்மையினருடைய உரிமைகள் கேள்விக்குறியாக மாறுது.
இலங்கை கடற்கொள்ளைகளால் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் அங்கே தாக்கப்பட்டு தான் வர்றாங்க. இங்கே வெளியுறவுத்துறை அமைச்சருங்கிற முறையில் அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையில இல்லை, நான் வந்து இந்த விடயத்தில் இளைஞர் பாராளுமன்ற வெளிவிவகார அமைச்சர் ரீதியில் டிரெக்டாக நான் தேசிய பாராளுமன்றத்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் ரீதியில் இந்த கருத்தை நேரடியாக எனக்கு வழங்கறதுக்கு இயலாமல் இருக்குது. இது ஒரு பலவீனம்தான். இதை தமிழ்நாட்டினுடைய அரசோட இணைஞ்சி அவர்களோட கதைச்சி ஒரு சிறந்த முடிவுக்கு வரணும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
இந்த கச்சத்தீவு விவகாரம் வந்து இப்போ
கச்சைத்தீவு தொடர்பாக பெரிய அளவில் எனக்கான நாலேஜ் இல்லை அதில், அதனால் நான் அந்த கேள்விக்கான ஒன்று
சார், இந்த மாநாட்டில் அரசியல் கட்சியினுடைய இளைஞர் அமைப்பு கலந்துக்கிறாங்க.
இல்லை. இந்த மாநாட்டில் அரசியல் கட்சிகள் வந்து இல்லை, தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசியல் இருக்கும் தானே, அந்த ரீதியில் இருக்கலாம்.
ம்.
ஆனால் இது அரசியலை நோக்கமாக கொண்ட மாநாடு இல்லை. ஆனால் என்னுடைய சிறு வேண்டுகோள் அரசுக்காக இருக்கலாம், அதிகாரிகளுக்காக இருக்கலாம், இளைஞர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய வழங்குவதாக மேடைகளில் பேசக்கூடிய அந்த வாய்ப்புகளை உண்மையாக வழங்குங்க. இலங்கை மட்டுமில்லை, சவுத் ஏசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய பலவீனம் என்னென்னு கேட்டால் வாய்மொழி மூலமான அங்கீகாரம் மாத்திரமே வழங்கப்படுது. திறமையானவர்கள் இளைஞர்கள் இருக்கிறாங்க, அந்த இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை உண்மையாக வழங்குங்க, நிச்சயமாக உங்களுக்கு பெருபேறு கிடைக்கும்.
சார்.